உலகத்தை வனாந்தரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள். சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல். எது வீடு? தேவன் ஒரு வாசஸ்தலம் உண்டாக்கி வச்சிருக்கிறார். தேவனுக்கு ஒரு வீடு இருக்குது. அவர் அவர்களுக்கு ஒரு வாசஸ்தலம். வாசஸ்தலம் வீடு நீங்க நினைக்காதீங்க, அஸ்திவாரம் போட்டு ரூம் போட்டு அட்டாச் டாய்லெட்டோட கட்டியிருப்பாரு அப்படின்னு நினைக்காதீங்க. அது இல்ல வாசஸ்தலம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு மகிமையான சரீரத்தை அங்க வச்சிருக்கிறார். தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல், அந்த சரீரத்தை சுதந்திரிக்க விடாமல் அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாம் சிறைப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் அவங்க மேல் பாதாளத்துல இருந்தாங்க. நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் யார் யாரெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆபேல்ல இருந்து அத்தனை பேரும் அத்தனை பேரும் எங்க மேல் பாதாளத்துல இருந்தாங்க. இந்த மேல் பாதாளத்துல போகாத ஒரு ஆள் யாரு? இப்ப ஏனோக்கும் எலியாவும் மரணத்தை காணாதபடிக்கு போயிட்டாங்க. அவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க, வேற ஒரு லோகத்துக்கு ஆண்டவர் அவங்களை கொண்டு போயிட்டார். ஆனா ஒன்னு ரெண்டு தான். ஒன்னு இந்த மாதிரி மரணத்தை காணாதபடிக்கு போகணும், மரணம் அடைஞ்சா மேல் பாதாளத்துக்கு போகணும். இது ரெண்டு தான் பேட்டர்ன், வேற கிடையாது, வேற டிசைனே கிடையாது. இந்த ரெண்டு டிசைன் இல்லாம மூணாவது டிசைன் ஒன்னு இருக்கு. இது மோசேக்கு மட்டும். என்ன டிசைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரணமும் அடைவான், மேல் பாதாளமும் போக மாட்டான். மரணமும் அடைவான், அந்த உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டவங்க லிஸ்ட்டுக்கும் போயிடுவான். இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் மோசேக்கு கர்த்தர் கொடுத்த கனம். மோசே தேவனுக்கு உண்மை உள்ளவனா இருந்தபடினால மோசே மரித்து போகிறான். அவன் அந்த கண்மலையை அடிச்சிட்டான். அடிச்ச உடனே அவன் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கர்த்தரை வந்து, அதுவும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் என்னை பரிசுத்த குலைச்சலாக்குறீர்கள். அதனால தான் சரி ஓகே பினிஷ். ஆனால் மோசேயின் சரீரத்தோட பிரச்சனை வருது. மோசே மேல் பாதாளத்துக்கு போகணும், எல்லாரும் போன இடத்துக்கு அவனும் போகணும். ஆனா போகல. யூதாவின் புஸ்தகம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, மோசேயின் சரீரத்தை குறித்து தர்க்கம் உண்டாயிற்று. மோசேயின் சரீரத்தை குறித்து தர்க்கம் உண்டாகும் போது அந்த வசனம் சொல்லுது, பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். பிசாசு வந்து கேட்கறான், அவன் பாடி எங்க? அடக்காராதனை யார் பண்ணது? கர்த்தர் பண்ணிட்டார். அப்ப அவன் ஆத்மா எங்க வரணும்? மேல் பாதாளத்துக்கு வரணும். வரல. பிசாசு வந்து கேட்கறான், அவன் எங்க? அதுக்கு பிரதான தூதன் சொல்றான், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. மோசே விஷயத்தை பேசின கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார். ஏம்பா லாப்படி ஒண்ணு இங்க இல்லப்பா வரணும், இல்ல அவன் சாகாம உயிரோட மேல போயிருக்கணும். செத்துட்டான்னு சொல்றீங்க, இங்கேயும் வரல. மரணத்துக்கு அதிபதி சாத்தான், பாதாளத்தின் திறவுகோல் அவன் கையில இருக்கு. நியாயமா அந்த கேள்வி அவன் கேட்கறான், எங்க பாடி எங்க? தூதன் சொல்றான், அந்த கேள்வி நீ கேட்காத, கர்த்தர் உன்னை கடிந்து. ஏன்? அவன் ஒருவேளை அந்த பலகீனத்துல கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியம் செய்து அவன் மரித்திருந்தாலும் கூட செத்து போன அவன் உடம்பை கூட இந்த பூமியில விட மாட்டார் ஆண்டவர். அதை உன் கையில கொடுக்க மாட்டார். அவன் எடுத்துக்கொண்டு தன்னுடைய இடத்துக்கு அவர் அடக்காராதனை பண்றாரு. ஜீவனுள்ள தேவன் அடக்காராதனை பண்றாரு. நீங்க பைபிள பாத்தீங்களா? இயேசு போற இடத்துல மரணம் இருக்காது. இயேசு நாயனூருக்குள்ள போனார்னா மரணம் வெளியே போயிடும். நாயனூர் விதவின் மகன் என்ன செஞ்சிருவாரு? உயிரோடு எழுப்பிடுவார். இயேசு கிட்ட வந்து ஒருத்தன் செத்துட்டா, நீங்க பைபிள பாத்திருக்கீங்களா? இயேசு கல்யாணத்துக்கு போவார், அடக்காராதனைக்கு எங்கேயாவது போயிருக்காரா? ஒரு அடக்காராதனைக்கு போக மாட்டார். ஒன்ஸ் அவர் போனார்னா உயிரோடு எழுப்ப போறாருன்னு அர்த்தம். அதான் நடந்திருக்கும். அது லாசருவா இருக்கட்டும், நாயனூர் விதவையா இருக்கட்டும், எவருவின் மகளா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், உயிரோடு எழுப்பிடுவார். இயேசு தன் வாழ்க்கையில மர அடக்காராதனைக்கு போனதே கிடையாது. இயேசு எல்லாரும் உயிரோடு எழுப்பிடுவார். அவர் டோட்டல் பைபிள்லயுமே அடக்காராதனைன்னு ஒண்ணு போனதுன்னா மோசேக்கு மட்டும்தான். எப்பேற்பட்ட காரியம் பாருங்க. அவன் செத்துட்டான், அடக்காராதனை கர்த்தர் பண்றாரு. பிசாசு கேட்கறான், பாடி எங்க? அதான் தர முடியாது. ஏன்? கர்த்தர் கொண்டு போயிட்டார். ஏன்? அவன் என் வீட்டில் எங்க உண்மை உள்ளவன், அவன் பாடியை கூட உன்கிட்ட கொடுக்க மாட்டேன். அப்படின்னா அந்த மோசேயினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உயிரோடு இருக்கும்போது இவ்வளவு காரியம் செய்யறது வேற விஷயம். பூமியில இருக்கும்போது செத்து மண்ணோட மண்ணா போற ஒரு உடம்பு, அதுவும் நம்ம என்ன சொல்றோம்? அது மண்ணோட மண்ணும் தூசிக்கு தூ சாம்பலுக்கு சாம்பலமாகும் சொல்றோம். அப்படி ஒரு பாடி.
அந்த பாடியை கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படின்னா அந்த மோசே எப்படிப்பட்டவனா இருந்திருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். செத்து போன ஜீவன் ஜீவன் உள்ள தேவன், மரணத்தை காணாத தேவன், மரணத்துக்கு போனா உயிரோடு எழுப்புற தேவன், ஒரு அடக்காராதனைக்கு போய் அந்த பாடியை கையோட கொண்டு போயிட்டாருன்னா அவன் எப்படிப்பட்டவனா இருந்திருக்கணும். இந்த வசனத்தை நான் படிக்க படிக்க யோசிக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு தேவன் இவ்வளவு கனத்தை கொடுப்பாரா? மரணத்துல இவ்வளவு கனத்தை கொடுப்பாரா? செத்து போன சரீரத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரா? அப்படி நான் அவன் எவ்வளவு உண்மை உள்ளவனா இருந்திருக்கணும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஒருத்தரை கூட அந்த வீட்டுக்கு போக விடாம தடுத்துட்டானா பிசாசு. அவனை அவனால தடுக்க முடியாத, மரித்தும் தடுக்க முடியாத ஒரே ஒருத்தன், உயிரோடு போனது கூட ரெண்டு பேரு, ஆனா செத்து தடுக்க முடியாத ஒரே ஆள் யாருன்னா மோசே மட்டும்தான். அவ்வளவு கனம் பரலோகம் கொடுக்குது பாருங்களேன். நம்முடைய அடக்காராதனைக்கு அப்படி நடக்குமா? கர்த்தர் நமக்கு ஒரு கனத்தை கொடுக்க முடியுமா? சில பரிசுத்தவான்களுடைய மரணத்தை பார்ப்போம். அதான் வசனம் சொல்லுது, பரிசுத்தவானுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு எப்படி இருக்குதா? அருமையா இருக்கிறது. அந்த அந்த மரணத்திலேயே அவர் வித்தியாசத்தை காட்டுவார் தெரியுங்களா உங்களுக்கு? எத்தனையோ பரிசுத்தவான்களுக்கு வித்தியாசத்தை காட்டியிருக்கிறார். சில பரிசுத்தவான்களை குறித்து பார்த்திருக்கிறேன். அவங்க அப்படியே பிரசங்கம் பண்ணி முடிச்சு சொல்லிட்டுலாம் போவாங்க. போன வாரம் ஒரு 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 மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சாட்சி கேட்டேன், ஒரு பரிசுத்தவானோட சாட்சி கேட்டேன். ஒரு வாரமா அவர் கொஞ்சம் பலகீனமா இருந்தாரா? பலகீனம்னா வியாதியே கிடையாது அவருக்கு, கொஞ்சம் வீக்கா இருந்திருக்காரு. கொஞ்சம் வீக்கா இருந்த மனுஷன் திடீர்னு காலைல ஒரு நாள் உட்காந்து பேசிட்டே இருக்கும்போது சொன்னாராம், அவரை பார்க்க இவங்க போயிருக்காங்க. போகும்போது சொன்னாராம், ரெண்டு தேவதூதர்கள் வந்திருக்காங்கம்மா என்ன கூட்டிட்டு போறதுக்கு, நான் போறேன் அப்படின்னாராம். இவங்க சிரிச்சாங்களாம் பேசிட்டு இருக்கும்போது. என்ன இப்படி சொல்றாரு? அப்படியே தலையை சாச்சாரம் போயிட்டார். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாராம், ரெண்டு தூதர்கள் வந்திருக்காங்கம்மா, தேவதூதர்கள் வந்திருக்காங்க, நான் பார்த்துட்டேன், நான் போறேன். எப்படிப்பட்ட மரணம் பாருங்க. எத்தனை பேர் மரணத்துல இருளை பார்த்து அழுதவங்க இருக்கிறாங்க தெரியுமா? கத்தறி இருக்கிறாங்க, ஐயோ ஐயோன்னு. ஆனால் பரிசுத்தவானுடைய மரணம் அதுல கூட கர்த்தர் வித்தியாசத்தை காட்டுறாரு. அப்படி இருக்கணுங்க, முடிவு கூட அப்படி இருக்கணும். நம்ம ஆரம்பம் எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியாது, ஆனா முடிவு மகிமையாக இருக்கணும்.